ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதி பமூர் ஒன்றியம் முதலமைச்சர் கிராம சாலை மேம்பாட்டு திட்டம் 2024 மற்றும் 25 கீழ் ரூபாய் 21.50 லட்சம் மதிப்பீட்டில் கோடலி கருப்பூர் முதல் கொள்ளிடக்கரை வரை தார் சாலை அமைத்தல், அணைக்குடம் ஊராட்சியில் ஜல் ஜீவன் மிஷன் 2024 மற்றும் 25 NABARD RIDF XXIX நிதி திட்டத்தின் கீழ் ரூபாய் 18.42 லட்சம் மதிப்பீட்டில் 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்தல், அணைக்குடம் ஊராட்சியில் 15வது நிதிக்குழு மானியம் திட்டம் 2023 மற்றும் 24 கீழ் ரூபாய் 4.27 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள சிறுவர்கள் பூங்காவினை திறந்து வைத்தல், கோடாங்குடி ஊராட்சியில் ஜல்ஜீவன் மிஷன் 2024 மற்றும் 25 NABARD RIDF XXIX நிதி திட்டத்தின் கீழ் ரூபாய் 29.97 லட்சம் மதிப்பீட்டில் 60,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்தல் ஆகிய பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் அவர்கள் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் குருநாதன், பொய்யாமொழி, இளநிலை பொறியாளர் சரோஜினி, ஒன்றிய குழு உறுப்பினர் தேன்மொழி சம்பந்தம், ஊராட்சி மன்ற தலைவர்கள் சுதா இளங்கோவன், தேவிகா இளையராஜா, சித்ரா நடராஜன், பொதுக்குழு முன்னாள் உறுப்பினர் அண்ணாதுரை, மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளர் ராமதுரை, அவைத்தலைவர் சூசைராஜ், ஒன்றிய துணை செயலாளர்கள் சாமிதுரை, ராஜேந்திரன், மாவட்ட பிரதிநிதி கோவி சீனிவாசன், மாவட்ட அணி துணை அமைப்பாளர்கள் சங்கர், கார்த்திகை குமரன், சம்பந்தம், குணசீலன், தங்க பிரகாசம், முனைவர் முருகானந்தம், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் கோகுலகண்ணன், ஊராட்சி செயலாளர்கள் குணசேகரன், அமிர்தலிங்கம், செந்தில், சகாதேவன் மற்றும் கிளை கழக செயலாளர்கள், கழக தோழர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.